தலைவரே, தலைவரே, அது பண்ணக்கூடாது, தப்பு அது, தப்பு அது. சாப்பாடு போடுறதுல கையில வைக்கக்கூடாது.
இவ்வளோ கேவலமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேவலமாக பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அன்னதானம் கொடுக்கறது எவ்வளோ நல்ல விஷயம். டிவிக்கில் இருக்கிறவங்க நார்மலாக வந்து கொடுப்பாங்க, எல்லா இடத்துலையும் கொடுப்பாங்க, நானும் பார்த்துருக்கேன். அப்போ இந்த கொத்தடிமைங்க எவ்வளோ கேவலமாக பண்ணுறானுங்கன்னு இந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. இவருக்கு எங்கே வலிக்குது? அவங்க எங்கே வேணால் கொடுப்பாங்க, எந்த இடத்துலையும் கொடுப்பாங்க, அது அவங்களோட இஷ்டம். உனக்கு பிடிக்கலன்னா மூடிக்கிட்டு போ. தேவையில்லாத பேச்சு, அந்த இதை தூக்கி போடுறது, கெட்ட வார்த்தையில் வந்துட்டு அந்த லேடிஸ் இருக்காங்க பாருங்க, அவங்களெல்லாம் பேசியிருக்காங்க. அதனால தான் டிவிக்கில் இருக்கிறவங்க ஏசியிருக்காங்க. எவ்வளோ கேவலமாக இந்த கொத்தடிமைங்கெல்லாம் பண்ணுறாங்கன்னு பாருங்க. 41 பேர் வந்துட்டு செத்தது வந்து விஜய் அண்ணன் காரணம்னு அந்த நாய் சொல்லுவாங்க பாருங்க. இந்த நாய்க்கு தெரியுமா? அங்கே போய் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கானே. ஒன்றும் கேஸ் வந்து போய்கிட்டு தான். யார் வந்துட்டு அந்த தப்பு செஞ்சாங்கன்னு தெரியல. நீ பெரிய இவன் மாதிரி 41 பேரை வந்துட்டு விஜய் அண்ணன் தான் சாவடிச்சாருன்னு சொல்கிறான். கொத்தடிமைங்களுக்கு இதே பொழப்பு தான், எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி கீழ்த்தனமாக செய்கிறது தான் லாக்கி. இவன் வந்து அந்த கட்சியாக தான் இருக்கும், அந்த கொத்தடிமை கட்சியாக தான் இருக்கும். பொறுக்கல, யார் நல்லது செஞ்சாலும் இவங்களுக்கு பொறுக்காது. அதனால தான் இந்த மாதிரி கேவலமாக பண்ணுவானுங்க. பெண்களெல்லாம் இழிவாக பேசுகிறானுங்க. இவங்க சொல்கிறாங்க மற்ற கட்சி வந்துட்டு ஒரு கேவலமாக பேசுவாங்க, முக்கியமாக அந்த டிவிக்கில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. இவங்க கட்சியே அந்த மாதிரி கட்சி தான், கேவலமாக பேசுகிற கட்சி தான். மேடை பேச்சுலேருந்து எல்லா இடத்துலையும் அப்படி தான் பேசுவாங்க. அதே மாதிரி இவர் இருக்காரு பாருங்க, இவர் வந்து லேடிஸை வந்துட்டு அந்த மாதிரி பேசியிருக்காரு. அதனால தான் அங்கே இருக்கிறவங்க வந்து கோவப்பட்டு ஏசிருக்காங்க. இதுதான் நடக்குது. எவ்வளோ கேவலமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. உனக்கு பிடிக்கலன்னு மூடிக்கிட்டு போ. அவங்க செய்கிறது இவங்க செய்கிறதெல்லாம் எதுக்கு நீ வந்து மூக்கு நுழைச்சிட்டு இது செய்யாதீங்க, இது பண்ணுங்க அது பண்ணுங்கன்னு கேட்கறது? கேவலமான விஷயம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. இதுதான் நடக்குது பாருங்க மக்களே.